பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் 63ஆம் சங்கீதத்தில் 3ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், ஜீவனை பார்க்கிலும் தேவனுடைய கிருபை பெரிது. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த தேவ கிருபை நம்மை பலப்படுத்தும். ஏசாயா 55ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். நித்திய உடன்படிக்கையான கிருபை. பிரியமானவர்களே, மூன்றாவது வானம் வரை எடுக்கப்பட்ட கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தன்னுடைய சரீரத்திலே தரித்திருக்கிறேன் என்று சொன்ன பவுல் 3 முறை தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, இந்த சரீரத்தில் இருக்கிற இந்த முள்ளை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், இந்த பலவீனத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்று சொல்லி அவர் தேவனை நோக்கி கதறுகிறார். ஆனால் தேவன் அவருக்கு கொடுத்த பதில், மகனே, என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். பிரியமான தேவ பிள்ளைகளே, தெய்வீக பலன் இந்த காலை வேளையில, தெய்வீக கிருபை இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையின் மேல் கடந்து வருவதாக. கிருபையின் மேல் கிருபை, பலத்தின் மேல் பலன், மகிமையின் மேல் மகிமை தேவன் உங்கள் வாழ்க்கையில தந்தருளுவார். நீங்கள் இந்த கடினமான சூழ்நிலையை நிச்சயம் ஜெயிப்பீர்கள். அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது. தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தி ஆக்கி பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுப்புத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக என்று சங்கீதக்காரன் 107ஆம் சங்கீதத்தில் பதிவு செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய கிருபை இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆயுசு நாள் முழுவதும் அவருடைய கிருபை போதும். தைரியத்தோடு கூட நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், துதியுங்கள். அவருடைய கிருபை ஸ்தோத்திரத்தினாலே பெருகும். God bless you.